பிசாசு தனக்கு கொஞ்ச காலமே உண்டென்று சொல்லி எவனை விழுங்கலாமோ என்று சொல்லி வகை தேடி சுற்றித் திரிகிறான். கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்க கொடிய காலம் நாம் வாழ்கிற காலம். இந்த நாட்களிலே தேவனுடைய பிள்ளைகளுக்காக தேவனுடைய இருதயம் பரிதபித்துக் கொண்டிருக்கிறது. அவருடைய பரிதபிப்பின் சத்தம் என்ன என்று நீங்கள் கேட்டால், பரிதபிப்பின் சத்தத்தை மணவாட்டி சபைக்கு தேவன் வெளிப்படுத்துகிறார். இன்றைக்கு தேவனுடைய தவிப்பின் சத்தம் என்ன தெரியுமா? தேவ ஜனங்கள் தேவனை விட்டு தூரம் போய் கொண்டிருக்கிறார்கள். காணாமல் போன ஆட்டை போல வழிதப்பி சுற்றி திரிகிற தேவ ஜனங்களை ஓநாயாய் பிசாசு பீறி போடும்படியாக தன்னுடைய வல்லமையை தேவனை விட்டு தூரம் போனவர்களுடைய வாழ்க்கையிலே சத்துரு வெளிப்படுத்துகிறார். பின்மாற்றத்தின் ஆரம்ப அடையாளங்கள். ஒரு மனிதனுக்குள்ளே பின்மாற்றம் வந்திருக்கிறது என்றால் அதற்குரிய ஆரம்ப அடையாளம் எப்படிப்பட்டதா இருக்கும்? சாத்தானை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் ஆதி மேன்மையை காத்து கொள்ளாமல் தங்களுக்குரிய வாசஸ்தலத்தை விட்டு விட்டார்கள் என்று சொல்லி. ஆதி மேன்மையை தேவன் நமக்கு வைத்திருக்கிறார். நம்ம ஒவ்வொருவருக்கும் ஒரு மேன்மை உண்டு, நம்ம ஒவ்வொருவருக்கும் ஒரு தனி சிறப்பு உண்டு. அதுதான் தேவன் கொடுத்த இரட்சிப்பின் மகத்துவம். ஆனால் அந்த ஆதி மேன்மையை நாம் காத்து கொள்ள வேண்டும். அந்த இரட்சிப்பின் வஸ்திரத்தை நாம் காத்து கொள்ள வேண்டும். நாம் அதை காத்து கொள்ளாமல் போவோம் என்றால் தேவனுடைய பங்கை இழந்து போவோம். நாம் நேற்று போல் அல்ல, இன்றைக்கு அதைவிட மேன்மையான மகிமையான வாழ்க்கை வாழ்வதற்காகவே தேவன் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். நாம் தேய்ந்து போவதற்கு தேவன் நம்மை அழைக்கவில்லை. ஒவ்வொரு நாளும் புதிய புதிய அனுபவம், இதுக்குத்தான் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். ஆனால் பின்மாற்றக்காரனுடைய வாழ்க்கை நாளுக்கு நாள் தேய்ந்து கொண்டே போகும், நாளுக்கு நாள் மங்கிக் கொண்டே இருக்கும், நாளுக்கு நாள் பலனற்று போய்க்கொண்டே இருக்கும். பின்மாற்றத்தின் ஆரம்ப அடையாளத்தில் முதல் அடையாளம் தேவனோடு உள்ள உறவிலே குறைந்து போகிற அனுபவம். ஒரு தேவ பிள்ளைக்கு முதலாவது தேவனோடு உள்ள உறவு மிக மிக அவசியம். இரண்டாவது பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியம் மிக அவசியம். மூன்றாவது ஆண்டவர் எழுதி கொடுத்த அவருடைய அன்பின் கடிதமாகிய வேத புஸ்தகத்தின் மேல் உள்ள உறவு, ஐக்கியம் நமக்கு அதிகம் அவசியம். நான்காவது தேவ சபையின் மேல் உள்ள உறவு. இந்த நான்கு காரியத்திலும் உறவு குறையும் போது, ஐக்கியம் குறையும் போது, நேரம் குறையும் போது நம்முடைய வாழ்க்கையிலே தேவனை விட்டு பின்வாங்குவதற்கு தள்ளுகிறதா இருக்கும், தேவனை விட்டு பறிக்கிறதா இருக்கும், தேவனை விட்டு நம்மை தூரப்படுத்துவதாக இருக்கும்.
தேவனுக்கும் உங்களுக்கும் நடுவே உள்ள உறவு எப்படி இருக்கிறது? அவருடைய மனதை புரிந்திருக்கிறீர்களா? அவருடைய சத்தம் கேட்டு வாழ்கிறீர்களா? அவர் மேல் பூரண விசுவாசத்தை வைத்திருக்கிறீர்களா? காண்கிறவைகளை அல்ல, காணாத தெய்வத்தை அறியக்கூடிய அறிவுதான் தெய்வீக உறவை பலப்படுத்துகிறது. தேவனை அறிய நீங்கள் எவ்வளவு நேரம் எடுக்கிறீர்கள்? ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வசனத்தோடு உங்களுக்கு இருக்கிற நேரம் எப்படிப்பட்டதா இருக்கிறது? நிறைய பேர் ஆண்டவரை விசுவாசிக்கிறாங்க, ஆனால் இந்த வேதத்தோடு உள்ள உறவு ரொம்ப குறைவு. வேத வசனத்துக்கு நீங்கள் நேரம் கொடுக்கவில்லை என்றால் நீங்க பின்மாற்றத்துக்கு நேரம் கொடுக்கிறீர்கள். அன்பின் கடிதம் இது. புரியுதோ புரியலையோ பைபிளை ஒரு தடவை வாசித்து முடிச்சிருங்க. ரெண்டாவது அதை வாசிங்க, மூணாவது வாசிங்க. தேவன் பேசுகிற வார்த்தைகளை திரும்ப தியானிங்க. அன்பை குறித்த சப்ஜெக்ட்னா ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரை உள்ள அன்பை குறித்து நீங்கள் வாசித்து அறிந்து கொள்ள வேண்டும். சப்ஜெக்ட் சப்ஜெக்டாக வாசிக்க நீங்க உங்களுக்கு ஆயத்தப்படுத்துங்க. நீங்க வாசிக்கிறீங்க, அதுல ஒரு வார்த்தை, அந்த வார்த்தைக்குள் இருக்கிற ஜீவனை தேடி வாசிங்க. அந்த சப்ஜெக்ட் அதை தேடி வாசித்து அதை ஆராய்ச்சி பண்ணுங்க. அந்த நாள், அந்த வாரம் அல்லது அந்த மாதம் அந்த சப்ஜெக்டுக்குள்ள உங்க மனதை செலுத்துங்க. அதை குறித்து ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்கிறதை ஆழங்களை கண்டுபிடியுங்கள். அது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாயிருக்கும். உங்களுடைய இந்த வேதத்துல எல்லாமே தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு உங்களுக்கு இருக்கிற ஆசைக்காக ஸ்தோத்திரம். ஒரு சப்ஜெக்டுக்குள்ள ஆழமா புகுந்துருங்க, அதை குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். தேவன் உங்களுக்குள் மகத்துவமான காரியங்களை செய்ய விரும்புகிறார். வசனத்தோடு உங்களுக்கு இருக்கிற உறவு என்ன? இந்த வேத வசனத்தின் மேல் உள்ள விசுவாசம் அதன் ஆழங்களுக்குள் போகும் பொழுதுதான் கிடைக்கிறது. நுனிப்புள்ளை மேய்வது போல அல்ல, தேவன் வைத்திருக்கிற அந்த ஆழங்களுக்கு போகணும். அதுக்குத்தான் பரிசுத்த ஆவியானுடைய உதவி தேவை. உங்களுடைய கற்பனைகளுக்குள் அந்த வசனம் புகுந்து விட வேண்டும். அப்படியாய் அந்த வசனத்தை தியானிக்கும் போது அந்த வசனம் உங்க ரத்தத்தோட கலக்கும். வசனம் ரத்தத்தோட கலக்கக்கூடிய அளவுக்கு அந்த வசனத்தை தியானிக்கணும். ஏன்னா சொன்னேன் ரத்தத்தோட கலக்கும்னு சொல்லி, ரத்தத்துல ஜீவன் இருக்குது. அப்போ அந்த ஜீவனை உயிர்ப்பிப்பதற்கு இந்த வசனம் தான் அந்த ரத்தத்தோட கலக்கணும். அந்த மாதிரி வசனத்தோடு உறவு இருந்தா தான் இந்த வஞ்சிக்கிற உலகத்துல, இந்த பொல்லாத பிசாசின் நடுவில நீங்க தப்ப முடியும். சின்ன பயம்புறுத்தலுக்கு தேவனை விட்டு தூரம் போய் விடுகிறார்கள். சின்ன ஒரு காரியம் நடக்கல, தேவனை விட்டு தூரம் போயிடுறாங்க. ஏன்? இந்த வசனம் ரத்தத்தோட கலக்கல. இந்த வசனம் ரத்தத்தோட கலக்கணும். தேவனுடைய வார்த்தையை பேசும் போதே இந்த வார்த்தை உங்க ரத்தத்துக்குள்ள கலந்து விடும். வாழ்க்கை அந்த வசனத்தின் மாதிரி மாறிடும். உன் விசுவாசம் தோற்று போக கூடாது. எந்த சூழ்நிலையிலும் நீ பின்வாங்க கூடாது. தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதை விட்டு நீ எதிர்த்து நிற்க கூடாது. தேவனுடைய வார்த்தை தான் ஜீவனும் பலனுமாய் இருக்கிறது. இந்த வசனத்துல நீங்க பழகணும். நண்பர்களையோடு பழகுகிறோம் அல்லவா, அதே மாதிரி வசனத்தோடு பழகணும். வசனம் ஒரு நண்பன், உங்களை பரீட்சை பார்க்க, உங்களோடு மோதி பார்க்க இந்த உலகத்தின் பாதாளத்தின் வாசல்கள் எழும்பி நிற்கும். ஆனா ஒன்றும் உங்களை ஜெயிக்க முடியாதபடிக்கு இந்த வசனத்தின் விசுவாச வல்லமையில நீங்க இருக்க தேவன் உங்களுக்கு உதவி செய்கிறார். நிறைய பேர் தேவைக்காக இயேசுவை பின்பற்றுவாங்க. தப்பு இல்லை. என் வாழ்க்கை தோல்வியின் வாழ்க்கை, இந்த காரியம் எனக்கு நடக்கணும்னு சொல்லி நீங்க ஆண்டவரை தேடுறவங்களா இருக்கலாம். நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க தேடி வந்தது சாதாரண காரியம். நீங்க தேடி வந்ததை நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு என் இயேசுவால் கொடுக்க முடியும், கொடுப்பார். அதை விட மேலானது இந்த வசனத்தோடு நீங்க பழகணும், இந்த வார்த்தையோடு நீங்க பழகணும். நீங்க கேட்ட உடனே இந்த நண்பன் உங்களுக்கு பதில் சொல்லுவார். இந்த வசனம் உங்களோடு கூட பேசும். இருளின் பாதையில இந்த வசனம் உங்களுக்கு தீபமா இருக்கும். அவசரத்துல வசனம் வாசிக்க நேரம் இல்லை சொல்றீங்களா? நீங்க பின்மாற்றத்துக்குள் போய் கொண்டிருக்கிறீர்கள். பின்மாற்றம் உங்கள் வாசல் படியில் வரை வந்துவிட்டது. இன்னும் கொஞ்ச நாள்ல உங்களை மட்டுமல்ல, உங்க குடும்பத்தையே பின்மாற்றம் தூக்கி செல்ல ஆயத்தமா இருக்குது. வசனத்தை வாசிங்க. தேவனுடைய வசனத்தை வாசிக்கிறோம். இந்த வசனத்தை விசுவாசிக்க முடியாதபடிக்கு உலக பாரம் அழுத்துகிறது. அப்போஸ்தலர்கள் கர்த்தரை நோக்கி எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ண வேண்டும். உங்க விசுவாசத்தை நாளுக்கு நாள் அது வளர்வதை நீங்கள் பார்க்கணும். நான் நேற்று போல அல்ல, இன்னைக்கு அதிகமான விசுவாசிக்கிறேன், அதிக விசுவாச கனியை நான் பெற்று இருக்கிறேன், அதிக விசுவாச பெருக்கத்தை நான் பார்க்கிறேன் என்று நீங்கள் சந்தோஷப்படவே இந்த இரட்சிப்பின் வாழ்க்கை. வசனத்தை வாசிக்க வாசிக்க உங்களுக்குள்ள அந்த வளர்ச்சி ஏற்படும். தேவனுடைய ஊழியக்காரர்களுடைய வாயிலிருந்து வர்ற வார்த்தை இது எப்படிப்பட்டதோ அப்படிங்கிறத கூரிய கவனத்தோடு கவனிச்சு அதன் போக்கை அறிந்து கொள்ளணும். தேவனுடைய வார்த்தையை நீங்கள் கேட்கும் பொழுதே உங்க இருதயத்துல கொழுந்து விட்டு எரியணும். அதுதான் தேவனோடு நீங்க இருக்கிறீங்க என்கிறதுக்கு அடையாளம். தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு மருந்து போல் இருந்தாலும் பரவாயில்லை, அதையும் நீங்க ருசித்து விட வேண்டும். அதுக்காகவும் நீங்கள் காத்து கொண்டிருக்க வேண்டும். அதை தான் தேவன் எதிர்பார்க்கிறார். இனிமையை மட்டும் வாங்கி கொண்டு மித்ததை ஒதுக்கி விடுகிறவர்களாய் அல்ல. சிறு பிள்ளைகளைப் போல நம்ம இருந்தோம்னா பின்மாற்றம் நம்மை வஞ்சிக்கிறதற்கு அதுவே காரணமாய் போய்விடும். அதனால தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய வார்த்தையை கூரிய மனதோடு கவனிக்கணும். இதை கேட்கிறது மட்டுமல்ல, அதை குறிப்பெடுக்கணும். குறிப்பெடுத்து இதனுடைய தொடர்புகள் என்ன, இதனுடைய தேவனுடைய ஆவியானவருடைய அசைவாடுதல் எப்படி அசைவாடுகிறார் என்கிறதை பகுத்தறியக்கூடிய ஞானம் வேண்டும். அதுதான் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுவது. அப்படி தேவனுடைய வார்த்தையின் மேல் உங்களுக்கு இருக்கிற ஆர்வம் உங்களை விசுவாசத்தில் வல்லவர்களாய் மாற்றும். விசுவாசத்தை உங்களுக்குள்ளே வர்த்திக்க பண்ணும். அடுத்ததாக வேத வசனத்தை அப்படியே விசுவாசிக்க வேண்டும். நிறைய நேரம் வேதம் ஒண்ணு சொல்லும், இவங்க எடுத்துக்கொள்றது இன்னொரு விதமா எடுத்துக்கொள்வாங்க. இவங்களுக்கு எது ஆதரவோ அப்படி எடுத்துக்கொள்வார்கள். அப்படி அல்ல, வேதம் இருக்கிற மகிமைக்கு நீங்கள் எழுந்து அந்த மகிமையோடு மகிமையாய் ருசிக்க வேண்டும். அதுக்கு வலது பக்கம் இடது பக்கம் சாயாமல் அப்படியே வசனத்தை ஏற்றுக்கொள்ள. தேவன் என்ன நோக்கத்தோடு பேசுகிறாரோ அந்த நோக்கத்தோடு இணைந்து கொள்வதுதான் தேவனுடைய திட்டமே அல்லாமல் மீதி காரியம் உங்களை பின்மாற்றத்துக்கு நேராய் வழி நடத்தும். வஞ்சிக்கப்பட்டு போகாதபடிக்கு தேவனுடைய வசனத்தை அப்படியே விசுவாசிக்க. இதை விட வேற ஏதாவது இருக்குமோ? இதையும் தாண்டி ஆண்டவர் வேற ஏதாவது வச்சிருப்பாரோ? காலம் இப்படி இருக்குதே, என் வாழ்க்கை இப்படி இருக்குதே. உங்க சாக்கு போக்கு தலைமுறை தலைமுறையாய் தாண்டக்கூடியது. உனக்கு ஒரு சுதந்திரத்தை தேவன் வச்சிருக்கிறார். தேவன் உனக்கு ஒரு விடுதலையை வைத்திருக்கிறார். தேவன் உனக்கு ஒரு சமாதானத்தை வைத்திருக்கிறார். அதை விட்டுட்டு இந்த உலகத்தின் அடிமைத்தனத்துல ஊறி போக தேவன் உன்னை அழைக்கவில்லை. உனக்குன்னு ஒரு சமாதானத்தை வைத்திருக்கிறேன்னு சொன்னார்ல, அந்தந்த பிரச்சனை அந்தந்த பிரச்சனை அது தன்னாலே சரியாகும், ஆட்டோமேட்டிக்கா சரியாகும். நீ மட்டும் கர்த்தரை பின்பற்று. ஆண்டவருடைய வார்த்தையை விட்டுட்டு பிரச்சனைகளோடு கூட நேரம் செலவு பண்ண ஆரம்பிப்பாங்க. கடைசியில நாட்கள் வேகமாய் ஓடி முடிந்துவிடும். தங்கள் வாழ்க்கையை பிரச்சனையோடும் குறைவுகளோடும் வெறுமையோடும் அடிமைத்தனத்தோடும் கழித்து முடித்து விடுவார்கள். தெய்வ வசனத்தை அப்படியே விசுவாசித்து ஜெயித்து வாங்க. நீங்க பிரகாசிக்கணும். நீங்க தேவனுடைய பிள்ளைங்கிறத ஊரார் சொல்லணும். நீ நடந்து போனாலே உன் நிழலை தொட்டவர்கள் சுகமாகணும். இந்த காலம் தேவன் உங்களுக்கு கொடுத்த உங்கள் காலம். மொத்த வேத சத்தியத்தையும் நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? ஒரு கேள்வி. மொத்த வேத சத்தியத்தை அறியாதவன் சீக்கிரத்தில் பின்வாங்கி போவான். அதாவது அன்பு, இல்லைன்னா நீதி, இல்ல பரிசுத்தம், இல்லைன்னா பரிசுத்த ஆவியானவர், ரட்சிப்பு, இப்படி பல சத்தியங்கள் வேதத்தில் இருக்கிறது. மொத்த சத்தியத்தை தேவ பிள்ளைகள் அறிந்து கொள்ளணும். இந்த கடைசி நாட்கள்ல பலரும் பலவிதமான கருத்துக்களை கொட்டிக்கொண்டு இருக்கிறார்கள். வேதம் எப்படிப்பட்டது தெரியுமா? வேதம் சமநிலை பிரமாணம் உடையது. மொத்த வேதத்தையும் சமநிலை பிரமாணத்தோடு நீங்கள் பார்க்கிறீர்களா? அதை வாசிக்கிறீர்களா? அதை அறிந்திருக்கிறீர்களா? இல்லைனா நீங்க பின்வாங்கி போவது நிச்சயம். வேதத்தோடு உங்களுக்கு இருக்கிற உறவு என்ன? இந்த தொடர்புல, இந்த உறவுல நீங்க தப்பினால் பின்மாற்றத்தின் ஆவி உங்களை பிடித்து சுருட்டி நரகத்துக்கு இழுத்து கொண்டு போவது நிச்சயம். பின்மாற்றத்துக்கு எதிர்த்து நில்லுங்க. இரண்டாவது காரியம், ஆவியானவரோடு உள்ள உறவு. பரிசுத்த ஆவியை பெற்றிருக்கிறீர்களா? முதல் கேள்வி. பரிசுத்த ஆவியை நீங்கள் பெறவில்லை என்றால் நீங்க இந்த பரலோக வாழ்க்கையை உங்க சொந்த பலத்துல வாழ கஷ்டம். யார் சொன்னது? இயேசுவே சொன்னார், நான் போகிறேன், வேறொரு தேற்றரவாளனை உங்களுக்கு அனுப்புகிறேன், அவர் வந்து சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை நடத்துவார். உங்களால நடக்க முடியாது. உனக்கு ஆசை இருக்கலாம், உனக்கு விருப்பம் இருக்கலாம், உனக்கு கட்டாயம் இருக்கலாம், ஆனா உன்னால நடக்க முடியாது. அதுக்கு தான் பரிசுத்தாவியானவரோடுக்குள்ள உறவு.
பரிசுத்த ஆவியானவரோடு உள்ள உறவு இருக்கிறதா? எவ்வளவு நேரம் பரிசுத்த ஆவியானவரோடு நேரம் செலவு பண்றீங்க? எவ்வளவு நேரம் அந்நிய பாசைகளை பேசுறீங்க? அந்நிய பாசை என்னத்துக்கு அடையாளம்? பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் இருப்பதற்கு அடையாளம். அந்த பரிசுத்த ஆவியினால் நீங்க நிறைந்திருக்கணும். நிரம்பி இருக்குதா? சில நேரம் உலகத்துல வர்ற பிரச்சனை, உலகத்துல வர்ற அழுத்தம், சூழ்நிலைமைகள் உங்களை ட்ரை ஆக்கிரும். ஏண்டா வாழ்றோம், ஒரு மாதிரி வறண்டு போகும். அந்த மாதிரி நேரத்துல பரிசுத்த ஆவியினால நீங்க நிரம்பணும். சூழ்நிலைமை உங்களை வறண்டு போக பண்ணுவது இல்லை. பரிசுத்த ஆவிக்கும் உங்களுக்கும் இருக்கிற தொடர்பு தான் உங்களை வறண்டு போக பண்ணுகிறது. உங்களுடைய ஐஸ்வர்யம் கூடுறதுனால உங்க வறட்சி தணிந்து போவதில்லை. பரிசுத்தாவியானவர் உங்களை நிரப்பும் பொழுதுதான் உங்கள் வறட்சி செழிப்பாய் மாறும். அதனால தான் பரிசுத்தாவினால நிரம்பணும். டெய்லி எவ்வளவு நேரம் பரிசுத்தாவியானவருக்கு நேரம் கொடுக்கிறீங்க? அது ஒரு எண்ணெய், அது ஒரு தைலம். அந்த எண்ணெய, அந்த தைலத்தை நம்ம பாத்திரத்துல நிரப்பணுங்க. பரிசுத்தாவிய நிரப்பணும். அப்போ பரிசுத்தாவியானவரோடு உங்களுக்கு நேரம் இருக்கணும். அதெல்லாம் நேரம் இல்லை. கடமைக்காக ரெண்டு ஜெபம் முடிச்சிடுறோம், வேண்டாம். கடமைக்கான எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணுங்க. சும்மா கடமைக்காக நிறைவேற்றி கொண்டு இருக்கிறதை விட ஆவியானவரோடு நிரப்பப்படுங்க. அவருடைய சிந்தையினால் நிரம்பணும், அவருடைய சத்தியத்தால் நிரம்பணும், அவருடைய சித்தத்தால் நிரம்பணும். பரிசுத்தாவியை உங்களுக்குள்ள நிரப்பிக்கோங்க. நீங்க இந்த உலகத்துல தோத்து போக மாட்டீங்க, இந்த உலகத்துல வழிகட்டு போக மாட்டீங்க, எவனும் உங்களை ஏமாற்ற முடியாது. பரிசுத்தாவியினால் நிரம்பிக் கொள்ளுங்க. அனல் மூட்டி எழுப்பணும், அது உங்க வேலை. பரிசுத்தாவியானவர் எப்பவும் உங்களை நிரப்ப ஆயத்தமா இருக்கிறாரு. நீங்க நிரப்பிக் கொள்ளணும். அதாவது மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல வாஞ்சித்து கதறணும். பரிசுத்த ஆவியானவருக்காக நீங்க வாஞ்சித்து கதறது உண்டா? உங்க அறையை பூட்டிக் கொண்டு கத்தி கதறுவது உண்டா? உங்க நண்பர்களோடு சேர்ந்து ஆவியானவருக்காக கதறுகிற பழக்கம் உண்டா? இல்லைன்னா நீங்க பின்மாற்றத்துக்குள் போய்கொண்டிருக்கிறீர்கள். உங்க வீடு, உங்க வீட்டுல நீங்க நிரம்பலாம், சத்தமிடலாம், கதறலாம். பரிசுத்த ஆவியானவரே, என் தேவனே, என் ராஜாவே, நான் வெறுமையா இருக்கிறேன், என்ன நிரப்புங்க சொல்லணும். அப்படி நிரப்பும் பொழுது அடையாளமாய் அந்நிய பாசை வாயில வரும், அது பேசணும். காலம் செல்லாது. உன் கையில இருக்கிற தீபம் உன் பிள்ளை கைக்கு வரணும், உன் சந்ததி கைக்கு வரணும். அந்த தீபம் பரிசுத்த ஆவியானவர் என்கிற தீபம். அந்த தீபம் எப்பவும் எண்ணெயினால் நிரம்பி இருக்கணும். அது எரிந்து கொண்டே இருக்கணும். எரிந்து கொண்டு இருக்கணும்னா அது சாட்சியை காட்டுகிறது. உன் வாழ்க்கையில டெய்லி நாலு சாட்சி.
டெய்லி பிசாசு தோற்று போகிறதை உன் வாழ்க்கையின் ஹெட்டிங்ல வரணும். இன்னைக்கு இந்த பிசாசு தோற்று போனான், இன்னைக்கு இந்த சம்பவம் தோற்று போச்சு, இந்த உலகம் தோற்று போச்சு அப்படின்னு உன் வாழ்க்கையின் ஹெட்டிங்ல சாட்சி வரணும்னா பரிசுத்தாவியானவர் உன்னை நிரப்பணும். பரலோகத்தால் நிரப்பப்படுகிற ஒரு அனுபவம். ஒரு காட்டுல ஆயிரம் மரம், ஆயிரம் மரத்துல தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மரம் விழுது. ஆனா ஒரே ஒரு மரம் விழுகிறது இல்ல. அந்த மரம் தான் நீ. நீ நிமிர்ந்து நிப்ப, சாட்சியா நிப்ப, உன் வீடு நிற்கும். பரிசுத்தாவியினால் நிரம்புங்க. உன்னை தேவன் நிமிர்ந்திருக்க பண்ணுகிறார். பரிசுத்தாவி உன்னை நிரப்பணும். விசுவாசிய உன் பிள்ளைகள் ராஜரீக மகிமையோடு செழித்து தேசத்தின் பிரபுக்களோட உட்கார்றத இந்த பலிபீடம் பார்க்கணும். உன் பிள்ளைகள் பின்வாங்க கூடாது. படிக்க விட்டுருவான், டிகிரி வாங்க விட்டுருவான், அதுக்கப்புறம் செக் வைப்பான். சில நேரம் கல்யாணம் வர கொண்டு வந்துருவான், அதுக்கப்புறம் வாழ விட மாட்டான். இன்னைக்கு இயேசுவின் நாமத்துல இங்க பலிபீடத்துல பிரதிஷ்டை பண்ணப்பட்ட ஒவ்வொரு சின்ன பிள்ளைகளும் பிரபுக்களா பின்வாங்காம ராஜரீகத்தோட நிரம்பி வழிகிற பாத்திரமா தேசங்கள்ல ஆளுகை செய்கிற இடங்கள்ல கம்பீரமா நின்னு தேவனை துதிக்கணும். பரிசுத்த ஆவியினால நிரம்பணும். உங்க பிள்ளைங்களுக்கு சொல்லுங்க, நீ படிக்கியோ படிக்கலையோ பத்து நிமிஷம் அந்நிய பாச பேசு, தேவனை வந்து துதி சொல்லுங்க. நீ படிச்சு டிகிரி வாங்குறதை விட நீ தேவனை உயர்த்து. டிகிரியை விட மேலான ஒண்ணு தேவன் உனக்கு தருவார். டிகிரியும் சேர்த்து தருவார். மேலானதை பெற்றுக்கொள்ளதான் தேவன் உன்னை அழைத்திருக்கிறாரே ஒழிய சாதாரணதை பெற்றுக்கொள்ள உன்னை தேவன் அழைக்கவில்லை. நீ பின்வாங்கி போக கூடாது. நீ தேவனை விட்டு பின்வாங்கி போயிடக்கூடாது. ஆவியானுடைய எச்சரிப்பை பெறணும், ஆவியானுடைய ஏவுதலை பெறணும், ஆவியானுடைய நிறைவை பெறணும். ஆவியில் நிரம்பி உரத்த சத்தமிட்டு ஜெபிக்கணும். தேவனுக்கு நேரம் உன் சத்தத்தை உயர்த்தணும். வீதியில உன் சத்தம் உயரக்கூடாது. உன் அலுவலகத்துல உன் சத்தம் உயரக்கூடாது. உன் வீட்டுல உன் சத்தம் உயரக்கூடாது. தேவனுடைய சந்நிதியில தேவனுக்கு முன்பாக உன் சத்தம் உயர வேண்டும். அது பரிசுத்த ஆவியின் நிறைவின் சத்தம், பரிசுத்த ஆவியானவருக்கு அர்ப்பணிக்கும் சத்தம், பரிசுத்த ஆவியானவருக்கு இணங்கி கீழ்ப்படியும் சத்தம். தேவ சபையில சத்தம் இடலன்னா பின்மாற்றம் உன் வாசலை தட்டுதுன்னு அர்த்தம். கதறோமே எதுக்கு? எத்தனை பேரை பின்வாங்க பண்ணிட்டான், எத்தனை பேரை கொண்டு போய் அழிச்சிட்டான், எத்தனை பேரை நரகத்துல கொண்டு போய் கொன்னுட்டான். அந்த சாத்தானுக்கு பதில் கொடுக்கத்தக்கதாய் தேவ சபையிலே பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவு நிரப்பப்பட்டு தேவ ஜனங்கள் சத்தமிட வேண்டும். நீங்க வீட்டுக்கு போகும்போது என்ன பிரசங்கம் பண்ணாங்க ஒண்ணுமே தெரியாது அப்படி நீங்க சொன்னாலும் பரவாயில்லை. ஆனா அத்தனை உங்க ஆவிக்குள்ள போகணும்னா தேவ சமூகத்திலே ஆமென் அல்லேலூயா ஸ்தோத்திரம் என்று ஸ்தோத்திரம் பண்ணி சத்தமிட்டு தேவனை மகிமைப்படுத்தும் போது பரலோகத்தின் கரங்கள் உங்க இருதயமாகிய பலகையில எழுதிவிடும். உங்க ஞாபகத்துக்கு இல்லாம இருக்கும். இருதயமாகிய பலகையில அத்தனை செய்தியும் எழுதப்படும். இந்த நாள்ல பின்மாற்றத்தின் ஆவியை எதிர்த்து நின்னு ஜெயிக்கத்தக்கதா எல்லாரும் தேவ சமூகத்துல ஜெபிப்போமா? தேவனுக்கு முன்பாக இந்த இரட்சிப்பின் வஸ்திரத்தை காத்துக்கொள்ள தேவன் உதவி செய்வாராக.